இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா, குருந்தமலை பகுதியில் வள்ளியம்மன் கோவில் ஒன்று இருக்குங்க. வள்ளியம்மன் சுனைன்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து மக்கள் வந்து சொல்லுவாங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வள்ளியம்மன் சுனையில பார்த்தீங்கன்னா வற்றாத நீரூற்று வந்து எப்பவுமே இங்க இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு சீசன்ல, அதாவது கோடை காலம் உட்பட மற்ற எந்த ஒரு சீசன்லயும் இந்த ஒரு நீரூற்று மட்டும் வற்றவே வற்றாதுங்களாமா. ஸோ அந்த ஒரு நீரூற்றை நம்ம அணுகணும்னா பல அட்வென்ச்சரான விஷயங்களை நம்ம தாண்டி தான் போகணும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள், பல படிக்கட்டுகள் இருக்கு. குகை கோவில், அந்த கோவிலை அடையிறதுக்கு முன்னாடி நம்ம பல கஷ்டங்களை நம்ம அடைஞ்சுதான் அந்த ஒரு கோவிலை வந்து நம்ம அடைய முடியுங்க. ஒரு அட்வென்ச்சரான ஒரு வீடியோவா தான் இது இருக்க போகுது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, மேல வாங்க. வழியில சில விலங்குகள் நடமாட்டம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம கண்ணுல தென்படுமா என்னங்கிறது தெரியல. நான் மாலை பொழுதுல தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். உள்ள வாங்க பார்க்கலாம். முன்னாடி நம்ம போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன மணிமண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த மணிமண்டபத்துல பாத்தீங்கன்னா விநாயகர் வந்துட்டு இருக்காரு. அவரை வழிபட்டுட்டு தான் நம்ம வந்து மேல போற மாதிரி இருக்கும். ஸோ விநாயகருடைய கோவில், இதை தாண்டி தான் நம்ம போக போறோம். ஸோ படிக்கட்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமான ஒரு படிக்கட்டுகளாக இருக்குது. இங்கே வந்து மயில்கள் வந்துட்டு அதிகமாக வருங்க. அந்த மயில்களுக்காக பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் போட்டிருக்காங்க. திணை வகைகளும் இங்கே ஏராளமாக போட்டிருக்காங்க. ஒவ்வொரு படிக்கட்டுகளையும் பாருங்கள், ரொம்ப கடினமாக தான் இருக்குது. ஸோ அட்வென்ச்சரான ஒரு இடமாக தான் இது காட்சியளிக்குது. ஸோ போக போக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த படிக்கட்டுகள் அப்படியே மாறி பாறைகள் வந்துட்டு வந்துருங்க. அந்த பாறைகளை தாண்டி தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த படிக்கட்டுகளை ஏறி நம்ம வந்து அந்த ஒரு இடத்த வந்து அடைய போகிறோம்.
எந்த ஒரு இலக்கை அடையணும்னாலும் நம்ம கண்டிப்பாக கடினமான ஒரு இடத்த அடைஞ்சாதான் நம்ம அடைய முடியும். இப்போவே எனக்கு ரொம்ப கெஸ்ட்டு வாங்குதுங்க, ஏறவே முடியல. வனவிலங்குகள் நடமாட்டம் இங்கே ரொம்ப ஏராளமாக இருக்குது. யானை இருக்கிற கூட சான்ஸ் இருக்குது. My God, முடியல. தெரியுதுங்களா பகுதி பார்த்தீங்களா? நான் சொன்னேன்ல, படிக்கட்டு மாறி அப்படியே பாறைகளில் நம்ம நடக்கிற மாதிரி ஒரு இடமா மாறிடுச்சு. ஓ my God. மதிய வேலையிலெல்லாம் இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம வரவே முடியாது. கரடு முரடா இருக்கக்கூடிய அந்த பாதையை பாருங்க. இந்த பாதையில தான் நம்ம ஏறி போகணும்.
ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் நானே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோ ஒரு டயர்டு, ஏறவே முடியல. முட்டியெல்லாம் அப்படியே வலிக்குதுங்க. இலக்கை அடைஞ்சிட்டோம்னு நான் நினைக்கிறேன். My God, oh my God, what a visual. ஒரு அருமையான விஷுவலை தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ வள்ளியம்மன் கோயிலுக்கு வந்து நம்ம வந்துட்டோங்க. இந்த பாறைக்குள்ளே தான் குகை இருக்குது. ஐயோ அப்பா, கடினமான அந்த பாறைக்கு மேலே நம்ம ஏறிட்டோம். இந்த உள்ளதான் வந்து கோயில் இருக்குது. இதுக்குள்ளே போயிட்டு நம்ம வெளியே வர மாதிரி இருக்கும். ஆனால் இது ரொம்ப சின்ன வழியாக இருக்கும். இந்த வழியாக அவ்வளோ சாதாரணமாக நம்ம போக முடியாது. இந்த ஒரு இடத்த நான் இப்போ உங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு காமிச்சிருக்கோம். பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வற்றாத நீர்வீழ்ச்சி அங்கே இருக்குது. அதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா அந்த குகை இந்த வழியாக தாங்க. ரொம்ப ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க, அது குழந்தைங்க வந்து இந்த வழியாக வரலாம். வந்து அப்படியே மேல்புறத்தில் வந்து நம்ம மேலே வர்ற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப அட்வென்ச்சரான ஒரு பிளேஸை வந்து நம்ம வந்தோம். இங்கே யானைகள் நடமாட்டமும் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த யானைகள் நடமாட்டம் நம்ம கண்ணு முன்னாடி இது தட்டுப்படாதுன்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா? ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான். ஸோ இங்கே வனவிலங்குகள் என்ன வனவிலங்கு இருந்தாலும் நம்மளுக்கு சேஃப்டியே கிடையாது. நம்ம அப்படியே வந்த பாதையில் அப்படியே இல்லாமா அப்படியே கையை பாருங்கள், சிக்கிருச்சு. ஐயோ, அப்பாடா. ஓகே சரி, மூ 2-3 டைம் நான் வந்து முள்ளு வந்து கிழிச்சிருச்சுங்க. ஷோப்பா, இந்த வற்றாத ஒரு நீரூற்றை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க. குழந்தை பருவத்தில் இருக்கிறவங்க வரும்போது ரொம்ப ஜாலியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கிறவங்க இது மேலே ஏறவே முடியாது, ரொம்ப வயதானவங்களுக்கு முட்டி செத்து போயிருங்க. ஓகே ப்ரோ, சஞ்சீவ் ப்ரோ, எப்படி இருந்துச்சு அனுபவம்?
கஷ்டமாக தான் இருக்குது ப்ரோ.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குங்களா? மேலே ஏறிட்டு வந்தீங்க, வியூ பாயிண்ட் எப்படி இருந்துச்சு?
வியூ பாயிண்ட் செமையாக இருக்குது,
வேறு லெவலில் இருக்குது. சரி, ஓகே. அந்த நீர்வீழ்ச்சி எங்கேன்னு உங்களுக்கு தெரியுமா?
இன்னும் கொஞ்சம் போகணுமா ப்ரோ? இன்னும் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் போகணும்.
வாங்க. இன்னும் ஹாஃப் கிலோமீட்டர் போகணுங்களா? ஓ, பக்கம்லாம் கிடையாது.
பக்கமெல்லாம் இல்லை. நல்ல பேட்னா எடுத்துக்கொண்டு நானே இருந்தா.
ஆ வாங்க, வற்றாத நீர்வீழ்ச்சியை போய் பார்ப்போம். கொஞ்சம் பயமாக தான் இருக்குங்க. இங்கே என்ன வனவிலங்கு எப்போ வந்து நம்ம அட்டாக் பண்ணுறதே தெரியாது. வாழைக்குளத்தில் வந்திருக்கோம். இது யானைங்கெல்லாம் வராமல் இருந்தால் சரி. காற்று மட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. குகைக்குள்ள ஒரு குகை, குகைக்குள்ள ஒரு குகை, குகைக்குள்ள ஒரு குகை, எத்தனை குகை தான் இருக்குன்னே ஒன்றுமே புரியலையே. போகும் பாதை தூரமே. ஐயோ, விசுல பாருங்க. ஆத்தாடி ஆத்தோ, வேற மாதிரி. இதை போன்ற ஒரு மலைக்கோவிலை நம்ம சந்திக்கிறது இதுதான் முதன்முறை. வற்றாத நீர்வீழ்ச்சியை அடைய போகிறோம். நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். அந்த கோவில் வற்றாத நீர்வீழ்ச்சி அடைஞ்சிட்டோம். கோவிலை அடைந்து விட்டோம். சாமி அனைவரையும் காப்பாற்று.
ஸோ அந்த தண்ணீர் பார்த்தீங்களா? சின்னதாக தண்ணி காட்டுறேன். ஸோ தண்ணி தெரியுதுங்களா? இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் தண்ணி வற்றாது. நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கடினமான ஒரு இலக்கை வந்து அடைஞ்சிருக்கோங்க. இந்த கோயிலில் வந்து வற்றாத ஒரு சுனை நீர் சொன்னோம் தெரியுங்களா, வற்றாத ஒரு ஊற்று நீர் இருக்குன்னு சொல்லிட்டு அது இந்த ஒரு பாதையில தான், இந்த ஒரு பகுதியில தான் இருக்குங்க. ஸோ எகைன் காட்டுறேன் பாருங்க, தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? இந்த ஒரு இடத்துல மட்டும் தண்ணி வந்து ஸோ இங்கே தான் வந்து அப்படியே அந்த நீரூற்று வந்து உள்ள வடிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப கடினமான ஒரு விஷயத்துல தாண்டி வந்திருக்கோம்.
ஆமாம், அப்புறம் வெள்ளிங்கிரியில அப்புறம் எல்லாரும் அப்படி தான் குடிக்கிறாங்க. அது புதுசாக குடிக்கிறாங்க. ஆ, உப்பு உப்பு நல்லா இருக்கு. சரி, வீடியோ எண்டு.
ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்சில் 6:30 ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமுக்கு மேலே இருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம இந்த பகுதியில் இருக்க வேணாம். ஒரு வழியாக வள்ளியம்மன் சுனை நம்ம இன்றைக்கி பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு அட்வென்ச்சரான ஒரு கோவிலை வந்து நம்ம சேனல் வழியாக உங்களுக்கு காட்டியிருக்கோம். ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரிட்டன் வந்து நான் இப்போ போயிட்டுருக்கேன். போகும்போது தான் ரொம்ப கடினமாக இருந்துச்சு. ரிட்டன் போகும்போது கொஞ்சம் எளிமையாக தான் இருக்குது. அந்த ஒரு புன்னகையிலேயே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கஷ்டப்பட்டு அப்படியே ஏறி வந்துட்டோம். என்னமோ ஒன்று ஓடுதுங்க, என்னன்னு தெரியலையே. ஓ my God, ஓ காட்டுக்கோழி. இதோ சன்செட் அப்படியே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக வந்துட்டு ரிட்டன் போகிறோம். வேறு லெவலில் இருக்குங்க.